புறநானூறு 112. உடையேம் இலமே! பாடியவர் பாரி மகளிர். திணை பொதுவியல். துறை கையறு நிலை. அற்றைத் திங்கள் அவ் வெண் நிலவில் எந்தையும் உடையம் எம் குன்றும் பிறர் கொளார். இற்றைத் திங்கள் இவ் வெண் நிலவில் வென்று எரி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார். யாம் எந்தையும் இலமே. பாரிமகளிர் பாரியின் பெண்மக்கள் பாடுகின்றனர். இன்று முழுநிலா. இது போன்ற கடந்த முழுநிலா நாளன்று எங்களுடன் தந்தை இருந்தார். இன்று இல்லை. எம்முடைய குன்றமும் எங்களுடையதாக இருந்தது. எம் குன்றத்தையும் வென்ற வேந்தர்கள் கைப்பற்றிக் கொண்டனர். பாரி மகளிர் தந்தையை இழந்த துயரத்தில் பாடுகின்றனர். கடந்த முழுநிலா நாளில் எங்கள் தந்தை உயிருடன் எங்கள் குன்றும் எங்களுடையதாக இருந்து. ஆனால் இன்றைய முழுநிலா நாளில் மூவேந்தர்கள் எங்கள் குன்றையும் கைப்பற்றிவிட்டனர். இப்போது எங்களுக்கு தந்தையும் இல்லை, நாட்டும் இல்லை என்கிறார்கள். இது பாரியின் வீரம், அவரது மரணத்தின் விளைவு மற்றும் மகளிரின் வெறுமையான நிலையை ஆழமாக காட்டுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.